அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல் களம் ஒவ்வொரு நாளும் அநாகரிகத்தின் உச்சத்துக்கு போய்கிட்டே இருக்கு. நம்ம இதுக்கு முன்னே பார்த்த நாகரிக அரசியல், இதற்கு முன்பு பார்த்த பண்பட்ட தலைவர்கள், அவங்களெல்லாம் இனி அவங்களுக்கெல்லாம் வேலை இல்லையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை தமிழ்நாட்டு அரசியல் களம் ஏற்படுத்தி இருக்கு. அந் அப்படி ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா, புதிதாக இந்த களத்துக்குள் வந்திருக்கிற ஒரு அநாகரிக பேர்வழி, ஒரு அரசியல் தற்குறி, தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்கு முழுவதும் எதிராக இருக்கக்கூடியவர், அது வந்து அந்த தாவைக்கான்ற கட்சியினுடைய தலைவர் விஜய். ஒரு அரசியலை அதிகாரத்தை பிடிக்கணுங்கிறதுக்காக எந்த எல்லை வரையும் போகலாம், எவ்வளவு பொய்கள் வேணா பேசலாம், என்ன மக்களுக்கு எதிராக எவ்வளவு வேணா செய்யலாம், செஞ்சுட்டு நார்மலைஸ் பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அந்த விஜய்க்கு வந்திருக்கு. அவனுடைய அந்த தொண்டர்களும் அந்த மனநிலையில் தான் இருக்காங்க. ஏன்னா அந்த இப்போ நீதி உச்சநீதிமன்றத்தில் அவர்கள் சொன்ன பொய்களை எல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவர்கள் சொன்னது அனைத்தும் பொய்கள் தான். அதே போல் அங்கே இருக்கிற அந்த மூன்று பெட்டிஷன் போட்டாங்களே அந்த ஊருக்காரங்கன்ட்டு, அவங்க எல்லாருமே வந்து ஒரு கரூரை தாண்டி மதுரை வரைக்கும் போய் அங்கே இருக்கிற கோர்ட்டில் வந்து ஒரு மனுவை ஃபைல் பண்ண கூட தெரியாதவங்க. ஆனால் அவங்கள உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ண வைக்கிறான் அப்படின்னு சொன்னால் இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற அந்த ஃப்ராடு எந்த அளவுக்கு கிரிமினல் வேலை பார்க்குறான் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த அநாகரிகம், அரசியல் அநாகரிகத்தை அரவணைத்துக் கொள்வதில் மிகப்பெரிய போட்டி நடந்துகிட்டு இருக்கு. அதிலும் எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் நயினார் நாகேந்திரனும் அண்ணாமலையும் விதவிதமாக வாசிக்கிறாங்க. யார்? விஜய்க்காக. அவனை எப்படியாவது வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும். இது ஒன்று தான் வந்து அவருடைய பிரதான நோக்கமாக இருக்குது. அதனுடைய விளைவு எவ்வளோ பெரிய மக்கள் சக்தி, எவ்வளோ பெரிய அரசியல் பேரியக்கம் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த அதிமுகவினுடைய இமேஜ் அதில் பாதாளத்துக்கு போகுது. எல்லாரும் காரி துப்புறாங்க. இருந்தும் கூட வந்து அதையெல்லாம் கண்டுக்காத மாதிரியே எடப்பாடி பழனிசாமி வந்து விஜயை பகிரங்கமாக தன்னுடைய அரசியல் கூட்டாளியாக்கி கொள்வதில் பேரார்வம் காட்டுறார். அந்த பக்கம் வந்து பாஜக எப்படியாவது வந்து அந்த விஜயை தன் பக்கம் இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முயற்சி பண்ணுறாங்க. இப்போ அரசியல் களத்தில் பேச்சு என்னவா இருக்குன்னு பார்த்தா, எப்படியாவது வந்து விஜய் கூட கூட்டணி சேரணும், விஜய்க்கு துணை முதல்வர் பதவியை முப்பத்தைந்து அந்த எம்எல்ஏ சீட்டு அதையும் வந்து கொடு கொடுக்க எடப்பாடி தயாராக இருக்காரு. விஜய் மட்டும் ஒத்துக்கிட்டு வந்துட்டா பாஜகவை கழட்டி விடுறதுக்கு கூட அவர் வந்து தயாராக இருக்கார் அப்படிங்கிறது இப்போ லேட்டஸ்ட் டாக். அந்த பக்கம் பாஜக என்ன நினைக்குதுன்னா, எப்படியாவது விஜய் உள்ள வந்துட்டா போதும், விஜய்க்கு வந்து இந்த இதே ஆஃபரை கொடுத்து அதிமுகவையே வெளியே விடாமல் அப்படியே ஒன்றா சேர்ந்து நம்ம ஒரு பெரிய அணியாக நிற்கலாம் அப்படிங்கிறது அந்த பாஜகவுடைய ஒரு கணக்காக இருக்கு. வெளியிலிருந்து இதையெல்லாம் பார்க்குற டிடிவி தினகரன் வந்து கொந்தளிக்கிறார்.
பழனிசாமி எப்படி வந்து விஜயை கூட்டாளி கூட்டாளியாக ஏற்றுக்க முடியும்? பழனிசாமி முதல்வர் முதல்வராக்கிறதுக்கு தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சானா? அந்த அந்த ரேஞ்சில் வந்து அவர் பொங்குறார். இந்த நயினார் நாகேந்திரன் என்ன பேசுறதுன்னே தெரியாமல் வந்து உளறிக்கிட்டு இருக்கான். என்னன்னா, இந்த பழனிசாமிக்கும் டிடிவி தினகரனுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை, எதுக்காக வந்து இப்படி பழனிசாமியை திட்டுறாரு, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறான். அடப்ப நீ எல்லாம் அதிமுகவில் இருந்தியா? அதிமுக தானே இருந்த, என்ன நடந்துன்னு பார்த்துட்டு தானே இருந்த, கூவத்தூர் கலாட்டாலாம் உனக்கு தெரியாதா? ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமியை துரோகின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் சொல்கிறாரு? சசிகலா காலில் விழுந்து எப்படி அவர் பதவி வாங்கினார்? பதவி வாங்கின பிறகு அவர் எப்படி மாறினார்? டிடிவி தினகரனையும் சசிகலா இவன் கட்சியை விட்டு தூக்கி எறிஞ்சிட்டாரு. இதெல்லாம் வந்து நீ பார்க்கவே இல்லையா, உனக்கு எதுவுமே தெரியாதா அப்படின்னு எல்லாருமே நயினார் நாகேந்திரனை கேலியாக பார்க்குறாங்க. இந்த திமுக அதன் கூட்டணி கட்சிகள் இவங்க ஒரு வேறு ஒரு தளத்தில் அவங்க அரசியல் பண்ணுறாங்க. அது ஒரு நாகரிக அரசியலாக பார்க்கப்படுது. ஆனால் இந்த பக்கம் அதிகாரம் வேணும், அதுக்காக அம்மனமாக அலையன்னா கூட நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை கோஷ்டி எல்லாம் வந்து இறங்கி வந்துருச்சு. இன்னும் முக்கியமான கூட்டணி கட்சிகள் அப்படின்னு பார்க்கப்படுகிற ராமதாஸுடைய பாமக, பிரேமலதா அவங்களுடைய அந்த தேமுதிக, இவங்கெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு வெளியே தான் நிற்கிறாங்க. இன்னும் யாரும் வந்து யாருடைய கூட்டணிக்குள்ளும் வந்து அவங்க ஐக்கியமாகலை. ஸோ இதுதான் இப்போ இருக்கிற அரசியல் களம். இதில் ஒருவேளை இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டா களம் மாறிடுமா, அதிகாரம் போயிடுமா, ஆட்சி வந்து மாறிடுமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை எல்லாருமே முன்வைக்கிறாங்க. விஜய் வந்து பெரிய ஒரு மக்கள் மக்களை திரட்டுகிற ஈர்க்கிற ஒரு தலைவராக இருக்கார். இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி, அப்புறம் பாஜக, இன்னும் சில கட்சிகள் சேர்ந்து இவங்க ஒரு பெரிய அணியை மாறிட்டா திமுகவுக்கு அது பெரும் சவாலாக இருக்குமே அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து முன்வைக்கிறாங்க. அப்போது திமுக தன்னுடைய செல்வாக்கை இழந்துருமா, மக்கள் திமுகவுக்கு வாக்களிக்காம விட்டுருவாங்களா? இந்த கேள்விக்கு என்ன பதில்? நிறைய பேர்கிட்ட நான் விசாரித்த வரையில், ஒருவேளை இந்த குரூப் அப்படியே ஒன்றா சேர்ந்துருச்சுன்னா அவர்களுக்கு மக்கள் மத்தியில் என்ன மாதிரியான இமேஜ் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு கேட்குறாங்க மூத்த அரசியல் பத்திரிகையாளர். என்னதான் நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை வந்து அவ்வளோ தூரத்துக்கு முட்டாள்களை நினைச்சாலும் கூட இந்த பொருந்தா கூட்டணியை அவங்க ஏற்றுப்பாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா? நடக்கட்டும். அதிமுக, இந்த பாஜக கூடவே வந்து அவர்கள் உருவாக்கி களத்தில் இறக்கி விட்டு ஆட விட்டுருக்கிற இந்த தவெக, பிரேமலதா, ராமதாஸ் அல்லது அன்புமணி இவங்க எல்லாரும் ஓரணியில் ஒன்றா சேர்ந்து நின்னாலும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் வெற்றியை வந்து அவங்களால தடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு நிலைமை. திமுக எந்த நிலையிலும் களத்தை இழக்காது அப்படிங்கிறது தான் வந்து பலரும் யுனானிமஸாக சொல்கிறது. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, பல்வேறு பகுதிகளில் மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து எடுத்து போட்டிருக்காங்க களத்தில் நின்று. பெரும்பாலும் பெரும்பாலும் அதாவது ஒரு நூறு பேர்கிட்ட கருத்து கேட்டிருக்காங்கன்னா அதில் எண்பது சதவீதம் பேர் எண்பது பேர் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவாக கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ களத்தில் வந்து இப்போதும் மேஜர் அப்படியே நிற்கிறது யாருன்னா நம்ம திமுக கூட்டணி தான். அதிமுக கூட்டணிக்கு ஆதரவான ஒரு நிலை எங்குமே இல்லை. அல்லது கூடுதலான ஆதரவு அவங்களுக்கு வருதான்னா அதுவும் இல்லை. ஒருவேளை விஜய் கூட சேர்ந்தா அப்படின்னா விஜய் கூட சேர்ந்தா பத்தோட பதினொன்னா அதை வந்து அப்படியே தள்ளி விடுறதை தவிர வேறு வழி இல்லை என்பதுதான் மக்களுடைய கருத்தாக இருக்கு. இந்த தேர்தலுக்கு வந்து இன்னும் ஆறு மாதங்கள் இருக்கு. இப்போ அக்டோபர் மாதம், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல். ஸோ ஆறு மாத காலம்தான் இன்னும் வந்து தேர்தலுக்கு இருக்குது. அந்த அதற்குள்ளே வந்து இவ்வளோ கலைபரங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆறு மாதத்துக்குள்ளே என்னென்ன மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, அதிகபட்சமாக அதிகபட்சமாக நடக்கிற மாற்றம்னா இந்த அதிமுக அணியில் இந்த தற்குறி பசங்க சேருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது மட்டும்தான். ஒருவேளை இந்த வழக்குகளுக்கு பயந்து, நெருக்கடிக்கு பயந்து இந்த தற்குறி வந்து அவங்க கூட போய் சேர்ந்தாலும் இவர்களுக்கு மக்கள் ஆதரவுங்கிறது சுத்தமாக இல்லை அப்படிங்கிறது தான் களத்தினுடைய யதார்த்தம். நீங்கள் வேணா பாருங்கள், இந்த மாதம் இந்த அக்டோபர் மாத இறுதிக்குள்ள ஒரு சர்வே வரப்போகுது. இந்த சர்வேல உண்மையான, அதாவது இது உண்மையாக எடுக்கிற சர்வே, நான் வந்து இந்த தவெக சார்பாக நடக்கிற சர்வே இல்லை. இந்த சர்வே வந்து களத்தினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லும். இப்போ நான் சொன்னேனே அதுதான் கலை நிலவரம். இன்னும் ஆறு மாத காலம் கழித்து தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பு நிச்சயமாக வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுப்பாங்க. அந்த கருத்து கணிப்பில் உண்மையான நிலவரம் என்னங்கிறது தெரிய வரும். அப்போதும் கூட இந்த களம் கட்சிகள் வேணா மாறி இருக்கலாம், கூட்டணிகள் மாறி இருக்கலாம், ஆனால் திமுக அணிக்கான மக்கள் ஆதரவுங்கிறது மாறாது அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற நிலவரம்.